பரந்தூர் மக்களை இது வரைக்கும் நீங்க ஏன் சந்திக்கலைன்னு கேட்டா அதுக்கும் பதில் இல்ல நான் இந்த பரந்தூர் போராட்டக்காரங்க அந்த மக்களை ரீசென்ட்டா நான் சந்திச்சேன் அவங்க சொன்னதை எல்லாம் கேட்கும்போது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருந்தது இப்போ ஒன்னும் குறைஞ்சிருல சி எம் சார் சாதி மதம் கடந்து தங்களோட குடியிருப்புகளை விவசாய பூமிய வாழ்வாதாரத்தை நீர்நிலைகளை காப்பாத்த ஒன்னா நின்னு போராடிட்டு இருக்கிற பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களை தயவு செஞ்சு நீங்க நேர்ல சந்திச்சு பேசுங்க உங்களுடைய அமைச்சர்களோ இல்ல உங்களுடைய அதிகாரிகளோ பேச கூடாது நீங்களே நேரில் சந்திச்சு பேசணும் அந்த இடத்துல விமான நிலையம் வராதுன்ற உத்தரவாதத்தை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும் இதையெல்லாம் நீங்க செய்யாம எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொது மக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேரில் சந்திச்சு உங்களை நேரில் சந்திச்சு முறையிடுற தலைமை உண்டாகும் அப்படி ஒரு சூழலை நீங்க உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன் அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன் தயாரா இருக்கேன்